ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கமலும்,லதாவும் ஜோடியாக நடித்த ஒரே படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லதா எம்ஜிஆருடன் பல படங்களில் நடித்தவர். எம்ஜிஆருடன் நடித்து கொண்டிருக்கும் பொழுது இடையிடையே சில படங்களில் நடித்தார். எம்ஜிஆருடன் நடித்த கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இதற்கு பிறகு மற்ற நடிகர்களுடன் பல படங்களில் நடித்தார். அப்படி நடிக்கும் பொழுது கமலஹாசனுடன் ஒரு படத்தில் மட்டும் ஜோடியாக நடித்துள்ளார். அந்த படம்தான் 1979இல் வெளிவந்த நீயா என்ற படம். நீயா படத்தை ஸ்ரீபிரியா தனது தாயாரின் பெயரில் தயாரித்துள்ளார். இந்த படத்தில் பல பிரபல நடிகர்கள் நடித்துள்ளனர். கமலஹாசன், விஜயகுமார், ரவிச்சந்திரன், ஸ்ரீகாந்த், ஜெய்கணேஷ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இவர்களுக்கு ஜோடியாக மஞ்சுளா, தீபா மற்றும் பலர் முன்னணி நடிகைகளும் நடித்தனர். ஸ்ரீபிரியாவுக்கு ஜோடியாக நடித்தவர் ஆந்திர நடிகர் சந்திரமோகன். இந்தியில் வெளியான நாகின் என்ற படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம்தான் நீயா. இந்த படத்தில் கமலுக்கு ஜோடியாக லதா நடித்திருப்பார். நான் கட்டின் மேலே கண்டேன் வெண்ணிலா என்ற பாடலில் ஜோடியாக நடித்து பாடும் காட்சி இருக்கும். நீயா படத்தினுடைய இயக்குனர் துரை. 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படம், அருமையான படம். பாம்பிலிருந்து கமலஹாசன் மட்டுமே தப்பித்துக் கொள்வார். இந்த படம் ஒன்றில் மட்டும்தான் தமிழில் கமலும்,லதாவும் இருவரும் ஜோடியாக நடித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.